கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். படித்ததில் பிடித்தது. உன்னோடு பேச வேண்டும். அதிகாலையில் பேச ஓடி வந்தேன், ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாய். காலையில் பேச வந்தேன், கடமைக்கு கூட வேதத்தை வாசிக்கவில்லை. மாலையில் பேச ஓடி வந்தேன், மணிக்கணக்காய் பேசினாய் உன் நண்பர்களிடம். இரவிலாவது பேசுவாய் என ஆசையாய் காத்திருந்தேன், நீயோ உறக்கத்தில். கரம் விரித்து உயிரையே தந்தேன், நீயோ காயங்களையே பரிசளிக்கிறாய். என்றாவது ஒரு நாள் பேசுவாய் என காத்திருக்கிறேன். நேற்று இன்று அல்ல, காலங்காலமாய். வருவாயா மகளே, வருவாயா மகனே, என்னிடம் பேச. இங்கனம் இயேசு. கர்த்தரிடத்துல பேசுறதுக்கு நம்மளுக்கு டைமே இல்லை. அநேக வேலைகள்ல நம்ம பிஸியாகி போயிடுறோம். ஒருவேளை நம்ம ஜெபிக்காம வேதம் வாசிக்காம இருப்போமானால் நம்ம மாம்சத்துல செயல்படுறவரா காணப்படுவோம், ஆவியில நம்ம நடத்தப்படல. ஏன்னா வேதம் சொல்லுது, மாம்சமும் ஆவியும் ஒன்றுக்கொன்று எதிராக செயல்படுகிறதுன்னு சொல்லி. அப்ப எப்படி நம்ம ஜெபிக்கணும்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அப்ப எப்படி நம்ம ஜெபிக்க முடியும்? சில சில டெக்னிக்ஸ் நம்ம யூஸ் பண்ணி ஜெபிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஷெட்யூல் ப்ராப்பர் ப்ரேயர் டைம். இந்த பர்டிகுலர் டைமுக்கு நான் ஜெபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெப நேரத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஜெபிக்கலாம். இன்னொன்னு வந்து ப்ரே அட் மீல்ஸ். நம்ம லஞ்ச் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இல்ல காலை உணவு சாப்பிடுறதுக்கு முன்பதோ இரவு உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ ஜெபிக்கலாம். அப்புறம் ஒரு ப்ரேயர் லிஸ்ட் வச்சு ஜெபிக்கலாம். இன்னைக்கு நான் இவங்க இவங்களுக்கெல்லாம் நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ப்ரேயர் லிஸ்ட் ரெடி பண்ணி நம்ம அதுக்கு ஜெபிக்கலாம். சில பேர் வந்து ப்ரேயர் பார்ட்னர்ஸ் வச்சிருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம அவங்களோட கூடி ஜெபிக்கிற ஒரு ப்ரேயர் பார்ட்னர் வச்சு ஜெபிக்கிற ஜெபம். இன்னொரு காரியம் வந்து குடும்ப ஜெபத்துல நம்ம ஜெபிக்கலாம். நம்ம குடும்ப நபர்களோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபம். இன்னும் பரமண்டல ஜெபங்கள், கர்த்தருடைய பிரேயர் பரமண்டல ஜெபத்தை நம்ம சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ டைம் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் செய்த நன்மைகளை ஸ்தோத்தரித்து ஸ்தோத்திர பலி செலுத்தி நம்ம ஜெபிக்கலாம். அது மாத்திரம் இல்லாம சங்கீதங்களை மெடிடேட் பண்ணி நம்ம இந்த சங்கீதங்களை வச்சு நம்ம ஜெபிக்கலாம். இது மாதிரி அநேக காரியங்கள் இதுல காணப்படுது இந்த ஜெபத்துல. உங்களால ஜெபிக்க முடியலையா? இது மாதிரியான சில டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஜெபிங்க. கர்த்தரோடு கூட எப்பொழுதும் ஐக்கியத்தில் இருங்க. உங்கள் ஆத்மா ஆண்டவரோடு ஒன்றாக இருக்கட்டும். ஆமென்.